ரொம்ப நாள் கழித்து ஒரு குட்டி கார்டன் வீடியோ பார்க்கலாம். பூ, காய்கறி, பழம்லாம் என்னென்ன தோட்டத்தில் மழைக்கு வந்திருக்குன்னு. இது வந்து கத்திரிக்காய், ஒயலட் கத்திரிக்காயிலே வந்து கொத்து கொத்தாக காய்க்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய். மழைக்கு வந்து செடி சாஞ்சிருச்சு, அப்பயும் ஃபுல்லாக காய் வச்சிருக்கு. பச்சை கத்திரிக்காய் அதுவும் வந்து நிறையா பூ பிஞ்சுலாம் வச்சுருக்கு. இதுவும் பாருங்கள், இது நல்லா பெருசு பெருசாக அந்த காய் வரும். இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பூனை மீசை, லெமன் கிராஸ் இதெல்லாம் டீக்கு வந்து நல்லாயிருக்கும். மழை காலத்துக்கு டீ வச்சு குடிக்கிறப்ப. இது வந்து ஒயலட் கத்திரிக்காயிலே இன்னொரு ரகம். இதுவும் நிறைய பிஞ்சு எடுத்திருக்கு. மிளகா வந்து நிறையா காய் விட்டுருக்கு. பூச்சி எதுவுமே மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் வைக்கல. கீரை வகையில் வந்து புளிச்சக்கீரை, ரெயின் கீரை, மணத்தக்காளி கீரை இது எல்லாமே இருக்குது. இதோட காயும் வந்து புளிக்குழம்புக்கு வைக்கிறப்ப சூப்பராக இருக்கும். சுண்டைக்காயும் மணத்தக்காளி காயும் போட்டு வைக்கிறப்ப. அடுத்த வீடியோவில் ரெசிபி போடுறேன். பப்பாளி காய், அதுக்கப்புறம் சாமிக்கு பூ, மிளகாயே வந்து இது இன்னொரு ரகம், கருவேப்பிலை, அதுக்கப்புறம் புளிச்சக்கீரையே நிறைய செடி வந்திருக்கு. முருங்கைக்கீரை நிறைய பூ எடுத்திருக்கு, பிஞ்சு வச்சுருக்கு. சொரக்காயும் பூ பிஞ்சு நிறைய வச்சுருக்கு. இந்த மழைக்கு சூப்பராக இருக்குது பார்க்கவே, கண்ணுக்கு குளிர்ச்சியாக. கொய்யாக்காவும் நிறையா பிஞ்சு வச்சுருக்கு. பூ வகை பார்த்தா சங்குப்பூ, செம்பருத்தி பூ, பாவக்காய் காயில், கோவக்காய், புளிச்சக்கீரை பூ பாருங்கள் அவ்வளோ அழகாக இருக்குது. மயில் மாணிக்கம், தூதுவளை. இப்போ நம்ம சளிக்கு, இப்போ மழை காலத்தில் சளி பிடிக்கும், அதுக்காக இந்த துளசி, கற்பூரவள்ளி, தூதுவளை இது எல்லாமே சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது இந்த மழைக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக.